What's your name baby?
பையனுக்கு எப்படி தெரியும்? பாட்டி கேட்டு சொல்றேன். பாட்டி, பையன் பேர் என்ன?
சிலம்பரசு.
சிலம்பரசன்.
இது ஒரு தமிழ் பெயரா? சிலம்பு பிளஸ் அரசு, சிலம்பரசு.
பாட்டி, உன் பேரனின் பெயரில் இருக்கிறது எழில், அவன் அப்பன் செய்யும் தொழில்.
என்ன வந்து கேக்குறியப்பா? அவன் அப்பன் செய்யற தொழில ஊரே சொல்லுமே. ஒன்னா ரெண்டா?
தலைவா, இந்த குழந்தையோட தலைமுடி உங்க தலைமுடி மாதிரியே இருக்கே.
இல்ல மடையா, இந்த பையனுடைய தலைமுடி வேணா என்ன மாதிரி இருக்கட்டும்டா, ஆனா தலைவிதி இந்த மாதிரி ஒரு குடிகார பயல போல அமைஞ்சிடக்கூடாதுடா. அடங்கொப்பம் மவன, இந்த குடிகார பயலோட தலைவிதி என்னன்னு உனக்கு தெரியுமாடா? ராவானா 400 மில்லி கேக்குதடா என் வயிறு சொல்லி.
பல்லவி ரொம்ப பிரமாதம், அப்படியே பாடிடுங்க.
ஏல சும்மா பட முடியுமாடா? சுதி ஏத்திக்கிறேன்.
எனக்கு பெரிய கவலை.
என்னடா கவலை?
நாளைக்கு மகாத்மா காந்திக்கு பிறந்த நாளா?
இருக்கட்டும் இருக்கட்டும்.
கடையெல்லாம் அடைச்சிருப்பானுங்க. நாம என்ன செய்யறது தலைவா?
மடையா, இந்த நாட்டுல நாம யார மதிக்கிறோமோ இல்லையோ, தேசப்பிதா மகாத்மா காந்திஜி ரொம்ப ரொம்ப மதிக்கணும். அவரோட பிறந்த நாள் அதுவுமா நாம தண்ணி சாப்பிடக்கூடாது, அது முறையில். ஏய், நான் என்ன சொல்றேன்னா, நாளைக்கு சாப்பிடுறதையும் இன்னைக்கு சேர்த்து சாப்பிட்டுட்டு கவுந்துருவோம்.
தலைவா, எனக்கு ஒரு சந்தேகம். காந்திஜி மேல இவ்வளவு மரியாதை வச்சிருக்கிற நீங்க கதச்சட்டைய போட்டுக்கிட்டு தண்ணி அடிக்கலாமா?
அலட்சியமா? அலட்சியமேவா? இந்த தலையன்ட்டே அலட்சியமாடா. நான் எதை செஞ்சாலும் அதை ஒரு அர்த்தத்தோட தான் செய்வேன். நீ ஏன் என்ன கதர் கட்டுறேன்னு கேக்குற? நான் நினைச்சேன்னா பட்டுல வேஷ்டி சட்டை போட முடியும். ஆனா நாட்டுல இருக்கிற எல்லாருமே கதரை விட்டுட்டு பட்டு அது இதுன்னு போட ஆரம்பிச்சுட்டா கதர் நெய்த குடும்பங்கள்லாம் சோறு கூட இல்லாம கதற ஆரம்பிச்சிடும். அவங்க கதறக்கூடாதுங்கிறதுக்காக தான்டா நான் கதர் போடுறேன்.
To illustrate Shakespeare's poetic power, let us choose a passage from Brooks at his best and compare it with the corresponding passage in Shakespeare.
Sir,
Any doubt?
போன ஜென்மத்துல நீங்க என்ன சார் ஜாக்கியா இருந்தீங்களா?
So, எப்படி கேக்குற?
இல்ல சார், எது கேட்டாலும் குதிச்சு குதிச்சு பதில் சொல்றீங்களா?
இப்ப என்ன பாடம் நடத்திட்டு இருக்கிறோம்? ஷேக்ஸ்பியர். இதுல வர ஒவ்வொரு வார்த்தையும் என்ன ஷேக் பண்ணுது.
பண்ணட்டும் பண்ணட்டும்.
Sit down. Mister get up. இது என்ன பெட்ரூமா இல்ல கிளாஸ் ரூமா? Sit down, sit down, sit down. And then, ஏமா குழந்தை தூங்குறியா? ஏன்டா கத்துறீங்க?
மரியாதை குறைஞ்சா ஒழுங்கா வீடு போய் சேர்றது கஷ்டம்.
ஏங்க சார் கத்துறீங்க?
பின்ன என்ன சார், சேலையை பார்த்தா ஆளே மாறிடுறீங்களே.
Sir, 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 சுசு. அம்மா குழந்தை, அம்மா குழந்தை, உடம்பு சரியில்லையா?
தலைவலி சார்.
வீட்டுல இருந்து புறப்படும் போது தலைவலியா? டாக்டர் காமிக்க வேண்டியதானேம்மா.
வீட்ல இருந்து புறப்படும் போது தலைவலி இல்லையே சார்.
பின்ன
நீங்க கிளாஸ் எடுக்க ஆரம்பிச்ச அப்புறம் தான் தலைவலியே வந்தது.
கேர்ள்ஸ், இனிமே கிளாஸுக்கு வரும்பொழுது சாரியோட மட்டும் வராதீங்க, சாரிதானோட வாங்க. வரவே வராதீங்க. உட்காருமா.
உன் குழந்தைகிட்ட இன்னைக்கு காலையில நான் 20 ரூபா கேக்குறேன், அவன் 10 ரூபா குடுக்கறான். இந்த சின்னத்து முன்ன கிழங்குற ஆயிட்டானா? அவள் என்ன அலட்சியமா? அவன் யார்? எனக்கு தெரிஞ்சு டிராயர் போட்ட படுவா, அவன் என்ன பெரிய மனுஷனா? இத பார், இன்னை வரைக்கும் நான் உடலை வருத்தி வேலைக்கு போனதில்லதான். ஆனா நான் சலவை வேஷ்டி தான் கட்டுறேன், சலவை சட்டை தான் போடுறேன். அவன் கிடக்குறான்டி பிக்காரி ப, பரதேசி ப, அவன் தலையெழுத்து அவன் வேலைக்கு போறான். நான் பா ராஜா மாதிரி உக்காந்து சாப்பிடுறேன். நான் வந்துட்டு 20 ரூபா கேக்குறேன், அவன் 10 ரூபா குடுக்கறானே, இது நியாயமா? நீ சொல்லு.
அந்த ஆள் ஒரு நாள் தவறாம படி அளக்குற மாதிரி பணம் கொடுக்கறாரே, இன்னைக்கு ஒரு நாள் தானே கொடுக்கல.
அதுதான் கேக்குறேன், இன்னைக்கு ஏன் எனக்கு பணம் தரல?
அவர் கையில பணம் இல்லையா?
ஏன் இல்ல?
அவர் இன்னும் சம்பளம் வாங்கல.
ஏன் என்ன சம்பளம் வாங்கல?
அவரோட முதலாளி கொடுக்கல.
உன் முதலாளி ஏன் என்ன சம்பளம் கொடுக்கல?
உன்கிட்ட பேசி ஜெயிக்க முடியாதியா? இப்ப என்னதான் சொல்ற?
நான் என்ன சொல்றேன்?
காலையில உன் குழந்தைங்கிட்ட 20 ரூபா கேட்டேன், அவன் 10 ரூபா தான் கொடுத்தான். இது நியாயமா?
அதான் கேக்குற நியாயமா?
ஐயோ, நியாயம் இல்லையா? நியாயம் இல்ல, நியாயம் இல்ல.
You my watch. என்னடா தடவுற?
படிக்கிறேன்ப்பா.
படிச்சு பெரிய கலெக்டராய் கழட்ட போறிய? உன் அப்ப நானே படிக்கல, நீ என்னடா படிக்கிற?
ஏன்பா சில நாள் காலையில சொல்லுவேப்பா நல்லா படின்னு.
நான் காலையில சொல்றது எதையுமே கணக்கில் வச்சு கூடாது. கழுதைக்கு பிறந்தவன கொன்னு விடவும் போடுவா.
அப்போ உன்னை கழுதாங்கிறியாப்பா?
உன் சித்தப்பங்கிட்ட காலையில நான் 20 ரூபா கேட்டேன், அவன் 10 ரூபா குடுக்கறானே, இது நியாயமா?
நியாயம் இல்லப்பா.
You my son. என் மவளே, எனக்கு இன்னைக்கு நீ ஒரு நியாயம் சொல்லணும். உன் சித்தப்பங்கிட்ட இன்னைக்கு காலையில நான் 20 ரூபா கேக்குறேன், அவன் 10 ரூபா குடுக்கறானா, அது நியாயமா?
நியாயம் இல்லப்பா.
என் கண்ணு
நார்த்துப்பா.
இது என்ன நாயா இல்ல சிங்கமா? நாய் டாக். நீ அவனை பார்த்தும் வாலாட்டுவ, என்ன பார்த்தும் வாலாட்டுவ. அவன்கிட்ட இன்னைக்கு காலையில நான் 20 ரூபா கேக்குறேன், அவன் 10 ரூபா குடுக்கறானே, இது நியாயமா? இல்ல நீயே சொல்லு, இது நியாயமா? என்ன பதிலே பேச மாட்டாரு, அலட்சியமா? நாய் டாக், you talk. நீ நியாயம் இல்லைன்னு வாயை திறந்து பதில் சொல்லிட்ட. You my talk. இந்த வீட்டுல எல்லார்ட்டையுமே நியாயம் கேட்டேன், அவன் இன்னும் வேலையை விட்டு வரல பார். அவன்கிட்ட நேரடியாவே நீ நியாயம் கேட்காம நான் வரமாட்டேன். தெருவுல போறவன் வர்றவன் எல்லா பையனும் எனக்கு நின்னு நின்னு நியாயம் சொல்லணும். காலையில என் தம்பி பையன்கிட்ட நான் 20 ரூபா கேட்கிறேன், அவன் 10 ரூபா கொடுக்குறானே, இது நியாயமா? You not my brother, I fight and I fight. நீ என்னடா வண்டியை தள்ளிட்டு வர? வண்டி கொஞ்சம் ட்ரபுள் வரேன்டா. நீ எனக்கு ட்ரபுள் கிவிங், காடு உனக்கு ட்ரபுள் கிவிங். எல்லாத்துக்கும் மேல உன்கிட்ட நான் காலையில 20 ரூபா கேக்குறேன், நீ 10 ரூபா குடுக்குறியே, இது நியாயமாடா? நீ சொல்லு, இது நியாயமா? நியாயம் தான். உன்கிட்ட பேசி முயல முடியாது. காலையில கொடுக்க வேண்டியது இப்ப கொடுத்துறேன், ஆளை விடு. இந்தா. ஏய், நான் ரோஷக்காரன்டா. இந்த சின்ன தம்பி ரோஷக்காரன். உன்கிட்ட இனிமேலுக்கு நான் கை நீட்டி பணம் வாங்குவாங்கறியா? வாங்க மாட்டேன்டா. இந்த சின்ன தம்பி தனி.
சார் ஒரு பொண்ணை பார்த்தா போதும், அடுத்த நிமிஷம் அவளை இங்க கொண்டாந்து நிறுத்தும். எப்பேற்பட்ட ரதியாத்தா இருக்கட்டுமே, நாங்க அவ வீட்டை தேடி போனதே கிடையாது. போன நான் சுத்துவேன், பொண்ணு ஐயாவை சுத்தும். இந்த மாதிரி சரி ஃபார் the first time ஒரு பொண்ணை வீட்டை தேடி நாங்க இங்க வந்திருக்கோம். அதுக்காக நீங்க பெருமைப்படலாம்.
அங்கிள், அந்த ஆள் என்னமோ பேசிட்டு இருக்காரு, நீங்க பாத்துட்டு இருக்கீங்களே. அவங்கள பார்த்தா வேற ஏதோ எண்ணத்தோட இந்த வீட்டுக்குள்ள வந்திருக்காங்க போல இருக்கு. உங்களுக்கு எத்தனை தடவை சொல்றது, இந்த மாதிரி ஆளுங்களை எல்லாம் வீட்டுக்குள்ள சேர்க்காதீங்கன்னு.
பாப்பா, நீ என்ன ரொம்ப தப்பா நினைச்சிட்ட. அந்த மாதிரி என்ன உள்ளவன நான் உள்ள விடுவானா? ஐயா பாப்பாவுடைய ஃபேன்.
ஏன் ஃபேனா?
நீ உட்காரு. சின்ன பாப்பாவுடைய ஃபேன், சின்ன ஃபேன். என்ன சாப்பிடுறீங்க? Cool drinks, hot drinks?
அண்ணாச்சி, மாமா ஆமா, சாப்பிடுறதெல்லாம் இருக்கட்டுங்க.
கூப்பிட்டியா?
நாங்க வந்த விஷயம் என்னன்னா,
வளவளன்னு பேசாம காரியத்தை முடி.
தம்பி, மாமா அவன் பேரை சொன்னா தான் தெரியும் பாக்குறான்.
கூப்பிட்டியா?
ஐயா என்ன சொல்றாரு?
அது வேற ஒண்ணும் இல்லைங்க, பாப்பா மேல பிரியப்பட்டு இந்த நெக்லஸ அவர் பிரசன்ட் பண்ண சொல்றாரு. ஐயாவுடைய செல்வாக்கு என்ன, ஐயாவுடைய பரந்த மனப்பான்மை என்ன, ஐயா நம்ம பாப்பா மேல வச்சிருக்கிற பிரியம்தான் என்ன, இந்த வைர நெக்லஸுடைய விலைதான் என்ன,
என்ன என்னன்னு கேபி சுந்தரமால் மாதிரி என்னவே கேட்டுக்கிட்டு இருக்கியே, நீ எதுவும் சொல்ல மாட்டியா?
இதோட விலை கொஞ்சம் நஞ்சம் இல்லைங்க, 50,000.
ஜில்பா, எங்களை என்ன சீப்பா நினைச்சுக்கிட்டியா? எங்க வீட்டு வேலைக்காரிக்கு 50,000 ரூபாய் கொடுத்து தங்கத்தால தொடப்பம் வாங்கி கொடுத்திருக்கோம். பெரிய கோடீஸ்வரர் 5 ஸ்டார் ஹோட்டலையே எங்களுக்கு எழுதி வைக்கிறேன்னு சொன்னார். நாங்க தான் வேண்டான்னுட்டோம். நெக்லஸ் எனது பெரிய நெக்லஸ், இந்த நெக்லஸ் எங்க பாப்பாவோட பீச்சுக்கால் தூசி தெரியுமா?
எங்க வீட்டு பாத்ரூம் சைஸ் இருக்குமாயா உங்க வீடு?
வார்த்தையை அளந்து பேசுங்க, நாங்க யாருன்னு தெரியாம பேசிட்டு இருக்கீங்க. சரி, முடிவா என்னதான் சொல்றீங்க?
ஏயா, பாப்பா மேடையில ஆடுது அப்படின்றதுக்காக நீங்க எதை வேணாலும் நினைச்சிட்டு இங்க வந்துடுறதா? பாப்பா ஆடுறது கலைக்காக, விலைக்காக அல்ல. நீங்க இடத்த காலி பண்ணலாம்.
நல்லா யோசிச்சுதான் சொல்றீங்களா?
யோசிச்சு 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 தான் டச் பண்ண முடியாதுன்னு சொல்றேன்.
டேய், இது மாதிரி எத்தனை பேரை என் வாழ்க்கையில நான் பார்த்திருப்பேன். டச் பண்ணி காட்டுறேன், நீ வாடா.